Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எம்ஜிஆர் இரட்டை வேடத்தில் நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய ஒன்பது படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் நாடோடி மன்னன் எம்ஜிஆர் இரட்டை வேடத்தில் நடித்த முதல் படம், எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய முதல் படமும் கூட. இந்த படம் நூற்றி அறுபத்தி ஒரு நாட்கள் வரை ஓடி மிக பெரும் வெற்றியடைந்தது. அடுத்து எங்க வீட்டு பிள்ளை, இந்த படம் இரநூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் வரை ஓடி மிக பெரும் வெற்றியடைந்த படமாகும். சாணக்கியா இயக்கிய படம். அடுத்து குடியிருந்த கோயில், இந்த படம் நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் வரை ஓடி மிக பெரும் வெற்றியடைந்த படமாகும். அடுத்து அடிமை பெண், எம்ஜிஆர் தயாரித்த படம், கே சங்கர் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் வரை ஓடி மிக பெரும் வெற்றி அடைந்தது. அடுத்து மாட்டுக்கார வேலன், ப நீலகண்டன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் வரை ஓடி மாபெரும் வெற்றி அடைந்தது. அடுத்து உலகம் சுற்றும் வாலிபன், எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய படம். இந்த படம் இரநூத்தி பதினேழு நாட்கள் வரை ஓடி மிக பெரும் வெற்றி பெற்ற படமாகும். அடுத்து நேற்று இன்று நாளை, ப நீலகண்டன் இயக்கிய படம், நடிகர் அசோகன் தயாரித்த படம். இந்த படம் நூற்றி பன்னிரெண்டு நாட்கள் வரை ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து சிரித்து வாழ வேண்டும், எஸ் எஸ் பாலன் இயக்கிய படம். இந்த படம் மதுரை நியூ சினிமாவில் நூறு நாள் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து நினைத்ததை முடிப்பவன், ப நீலகண்டன் இயக்கிய படம். இந்த படம் மதுரை மீனாட்சி தியேட்டரில் நூற்றி இருபது நாள் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. ஆக இந்த ஒன்பது படங்களும் எம்ஜிஆர் இரட்டை வேடத்தில் நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடத்தை சந்திக்கிறேன். நன்றி.